அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். P G T R B ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு எக்ஸாமுக்கு எல்லாருமே படிச்சுட்டு இருப்பீங்க. தன்னம்பிக்கையோடு தொடர்ந்து முயற்சி செஞ்சீங்கன்னா நூறு சதவீதம் உங்களுடைய வெற்றி இலக்கை அடைய முடியும். அதற்கு என்னுடைய சார்பாக எல்லோருக்கும் மனமார்ந்த வாழ்த்துக்கள். பார்ட் ஏ தமிழ் எலிஜிபிள் டெஸ்ட்டில் ஏற்கனவே டிஆர்பியால் நடத்தப்பட்ட தேர்வுகளிலிருந்து கேட்கப்பட்ட வினாக்கள் மற்றும் அதற்கான விடைகளை தான் நம்ம தொடர்ந்து பார்த்துட்ருக்கோம். அதிகமான அளவு வினாக்கள் பத்தாம் வகுப்பு பாடப்புத்தகத்திலிருந்து தான் கேட்டிருக்காங்க. நீங்கள் மற்ற பாடப்புத்தகங்களை படிக்க வேணாம்னு நான் எப்பவுமே சொல்ல மாட்டேன். பத்தாம் வகுப்பு பாடப்புத்தகத்தை வந்து நன்கு பயிற்சி செஞ்சுட்டு போனாலே குறைந்தது நம்ம வந்து ஐம்பதுக்கு நாற்பது மார்க் வந்து எல்லாராலையும் வாங்க முடியும். இலக்கண பகுதியை பொறுத்த வரைக்கும் பத்தாம் வகுப்பு இப்போ புதிய பாடத்திட்டத்தில் என்னென்ன இருக்கோ அந்த இலக்கண பகுதிகளாவது கண்டிப்பாக நீங்கள் அப்படியே ஓரளவு நம்ம புரிஞ்சுட்டு போயிட்டோம்னா ஈஸியாகவும் இருக்கும். நம்ம நாற்பது மார்க்கு குறையாமல் எல்லாருமே எடுக்க முடியும். இப்போ புதிய பாடத்திட்டத்தை வந்து நீங்கள் நன்கு பயிற்சி செஞ்சாலே போதும். இப்போ நமக்கு வந்து ஏழு அலகுகள் தான் கொடுத்துருந்தாங்க. முன்னாடி வந்து ஒன்பது அலகுகள் இருந்தது, இப்போ வந்து ஏழு. அப்போ இப்போ கரண்ட்டில் இருக்கக்கூடிய புத்தகத்தை வந்து நன்கு பயிற்சி செஞ்சாலே போதும். தனியாக உட்காந்து ஒன் டே ஒரு அரை நாள் மட்டும் அதுக்கு நம்ம ஸ்பெண்ட் பண்ணாலே ஈஸியாக வந்து நம்ம அதுக்கு வந்து முடிச்சிடலாம். நீங்கள் பார்ட் பியில் வந்து நல்லா கான்சன்ட்ரேட் பண்ணுங்கள். இருக்கக்கூடிய நாட்களை வந்து சரியான முறையில் பயன்படுத்திக்கிங்க. இது நம்ம இப்போ இப்போ பார்க்கக்கூடிய கொஷின் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிஆர்பிஎல் இந்த வருடம் டிஆர்பிஎல் நடத்தப்பட்ட டிஆர்பி அண்ணா யூனிவர்சிட்டியில் கேட்கப்பட்ட ஒரு மேஜர்லேருந்து கேட்கப்பட்ட வினாக்கள் தான். இதை நம்ம பார்க்கும்போது ஒரு ஐடியா வந்து நிச்சயமாக உங்களுக்கு வந்து ஏற்படும்னு நினைக்கிறேன். இது வந்து பழைய, அதாவது ஓல்டு, இப்போ நம்ம இந்த வருடம் இல்லாமல் இதற்கு முந்தைய வருடம் பத்தாம் வகுப்பில் என்ன இருந்தோ அதிலிருந்து தான் கேட்டிருக்காங்க. ஒரு சில டாபிக் வந்து இப்போ கரண்ட் புக்கில் வந்து இல்லாத இருக்கும். இப்போ முதல் வினாவே பாருங்கள், பூத்தொடுத்தல் என்பது எவ்வகை புணர்ச்சின்னு கேட்டிருக்காங்க. இது இப்போ இல்லைன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி இருபத்தாறு கல்வியாண்டில் இருக்கக்கூடிய பத்தாம் வகுப்பு புதிய பாடத்திட்டத்தில் வந்து தமிழ் புத்தகத்தில் இது இல்லைன்னு நினைக்கிறேன். இந்த புணர்ச்சியை பொறுத்த வரைக்கும் முதல்ல பிரித்து பார்க்கணும். பூத்தொடுத்தல் அப்படிங்கிறத நம்ம எப்படி பிரிப்போம்? பூ கூட்டல் தொடுத்தல், இப்படி தான் நம்ம பிரிப்போம். பூத்தொடுத்தல். சரி, பூ இந்த கடைசி நிலைமொழின்னா முதல்ல இருக்கிறது, வருமொழின்னா கடைசியில் இருக்கிறது. நிலைமொழியின் இறுதி எழுத்தில் வந்து அந்த உயிரெழுத்துக்கள் வந்துன்னா அது என்னது? அ ஆ இ இந்த எழுத்துக்கள்லாம் வந்ததுன்னா அந்த உயிரெழுத்துக்கள் பன்னிரெண்டு வந்துச்சுன்னா அதுக்கு பேர் வந்து உயிரீற்று உயிரீறு புணர்ச்சி. அது என்னது? இப்போ பூ அப்படின்னா இப்பு ப்ளஸ் ஊ, பூ ஊன்னு வருது. அப்போ வந்து உயிரெழுத்துக்கள் வந்ததால் அதுக்கு பேர் வந்து உயிரீற்று புணர்ச்சின்னு நம்ம சொல்ல போகிறோம். கடைசியில் வந்து மெய் எழுத்து முடிஞ்சுன்னா நிலைமொழி, அதாவது முதல்ல இருக்கக்கூடியதில் வந்து மெய் எழுத்துக்கள் வந்ததுன்னா அது வந்து மெய்யீற்று புணர்ச்சின்னு சொல்லுவோம். இப்போ மரக்கிளைன்னு இருக்குன்னு வச்சுப்போம். மரக்கிளை, மரம் கூட்டல் கிளைன்னு நம்ம பிரிப்போம். எப்படி பிரிப்போம்னா மரம் கூட்டல் கிளை, இம் வந்திருக்குங்கள கடைசி நிலைமொழியில் இறுதி எழுத்து இம்மு.
ஒற்று மெய்யெழுத்துக்கள் வந்ததுன்னா அதுக்கு பேர் வந்து மெய்யீற்று புணர்ச்சி. அடுத்து கசட தபர, அதில் வந்து இக்கு அதில் வந்துருந்ததுன்னா குற்றியலுகர புணர்ச்சி, குற்றியலிகர புணர்ச்சி அதெல்லாம் நமக்கு இருக்குது. இந்த இப்போ இருக்கக்கூடிய புதிய பாடத்திட்டத்தில் அது இல்லை. சரிங்களா? இப்போ இந்த கேள்விக்கான ஆன்சர் வந்து உயிரெழுத்துக்களுக்கு நிலைமொழியில் கடைசியில் வந்ததால் நமக்கு வந்து இது வந்து உயிரீற்று புணர்ச்சி. அடுத்தது இந்த பிள்ளைத்தமிழ் வந்து எல்லாருக்குமே தெரியும். ஆண்பார் பிள்ளைத்தமிழுக்குரிய பொருந்தாத பருவத்தை தெரிவு செய்க. மொத்தம் வந்து நமக்கு மூணு தான் வந்து நம்மளுக்கு வித்தியாசமாக இருக்கும். அது என்னன்னு கேட்டிங்கன்னா, இப்போ ஆண்பால் பிள்ளைத்தமிழுக்கு வந்து சிற்றில் சிறுபறை சிறிதர், பெ பெண்பார் பிள்ளைத்தமிழ் கழங்கு அம்மானை ஊசல் நம்ம படிச்சிருப்போம். இதில் வந்து அம்மானைங்கிறது வந்து வராது ஆண்பார் பிள்ளை தமிழில். அடுத்து பார்த்திங்கன்னா இலக்கண குறிப்பு தருக. நெடுந்திரை, இதுவும் நமக்கு புத்த புத்தகத்திலிருந்து நேரடியாக இருக்கக்கூடிய நமக்கு வினாக்கள் தான். பண்புத்தொகை, பயில் தொழில் என்ற சொல்லுக்கு இலக்கண குறிப்பு தருக. இதுவுமே நமக்கு வந்து எல்லாமே நமக்கு இப்போ இருக்கக்கூடிய புதிய பாடப்புத்தகத்திலே இருக்குது. முக்காலத்தை உணர்த்து வந்ததுன்னா அது வந்து வினைத்தொகைன்னு நம்ம சொல்லுவோம். பயில்கின்ற த பயில்கின்ற தொழில் அது வந்து நிகழ்காலம், பயிலும் தொழில் எதிர்காலம், பயின்ற தொழில் இறந்த காலம். அவ்வளோதான். மூன்று காலத்தை உணர்த்தி வரத்தால வினைத்தொகை நம்ம சொல்லுவோம். சந்திப்பிழை இல்லாத தொடரை கண்டறிக. இதில் இந்த ஒற்றெழுத்துக்கள் கரெக்டாக வர மாதிரி நம்ம பார்த்தாலே போதும், ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். அறிவு தேடலில் உடல் கமா உள்ள தடைகளை தகர்த்த மாமேதை ஸ்டீஃபன் ஹாக்கிங். சரிங்களா? அந்த ஒற்றெழுத்துக்களை வச்சு நம்ம எளிமையாக கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து பாருங்க, பணியொடு பொருத்தமான புணர்ச்சி விதியை கண்டறிக. இந்த மாதிரி புணர்ச்சி விதி கேட்டாங்கன்னா முதல்ல பிரித்து பார்த்து எழுதிட்டீங்கன்னா தான் அதில் கொடுத்துருக்கிறத வச்சு நம்ம ஈஸியாக கண்டுபிடி. இதுதான் சொன்ன அடிப்படை இலக்கணம் வந்து நமக்கு தெரியணும்னா பத்தாம் வகுப்பில் இருக்கக்கூடிய பாடப்பகுதியில் இருக்கக்கூடிய இலக்கணத்தை நான் சொல்கிறேன். இந்த புணர்ச்சி விதியில் பார்த்தீங்கன்னா பனியொடு அப்படின்னு கேட்டிருக்காங்க. அதை நம்ம பிரித்து பார்த்தாலே நீங்களாவே சொல்லிடுவீங்க. பனி கூட்டல் ஒடு, பனியொடு.
இப்போ பனி கூட்டல் ஓடுன்னு நம்ம பிரிப்போம் பனியோடுவை. இதில் வந்து இடையில பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள் எதுவுமே இல்லை, பனியோடு அந்த ஈ வரணும். அதுக்கு தான் நம்ம வந்து ஒரு இ இ ஐ வழி எவ்வும் ஏனைய உயிர்வரின் வவ்வும். இந்த ஈ நீங்கிறது ஈயில் வந்திருக்கு பாருங்கள், நீ பனி ஈ வந்திருக்குங்கள, அதனால் இ இ ஐ வழி எவ்வும் ஏனைய உயிர்வரின் வவ்வும். அப்போ இது ஒன்றை வச்சே கண்டுபிடிச்சிடலாம் நம்ம பாருங்கள். இ இ ஐ வழி எவ்வும், ஏன்னா ஈ தானே வந்திருக்கு, அதனால் ஈ வந்துருங்களா, அவ்வளோதான். முதல் இது கண்டுபிடிச்சிட்டோம். அடுத்தது என்ன, ஈ கூட்டல் ஓ. இந்த உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. ஈ கூட்டல் ஓன்னா யோன்னு வந்துருங்களா, பனியோடு, அவ்வளோதான். அப்போ இ இ ஐ வழி எவ்வும் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. அப்போ நம்ம பிரித்து பார்த்தாலே நம்ம ஈஸியாக அதில் கொடுத்துருக்கிறத பொருத்தி பார்த்தாலே நம்ம கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? அடுத்து பாருங்கள், ஊழி. ஊழின்னா யுகம். இது நமக்கு ஏற்கனவே வேறு கொஷின் பேப்பர்லையுமே இருந்தது இந்த வினாக்கள். ஊழ்னா முறை, பெயல்னா மழை, தன் அப்படின்னா தன்னா குளிர்ந்த. இதுவும் நமக்கு இப்போ இருக்கக்கூடிய புதிய பாட பாடப்புத்தகத்திலே கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, என் அப்பன் வந்தான் என்று மாட்டை பார்த்து கூறுவது எவ்வகை வழுவமைதி. இது அப்படியே நான் புத்தகத்தில் நேரடியாக காமிக்கிறேன் பாருங்க. இப்போ இருக்க இப்போ இருக்கக்கூடிய புதிய பாடப்புத்தகத்தில் இந்த சொல்லும் பொருளும் அப்படிங்கிறதுல விசும்புன்னா வானம், ஊழின்னா யுகம், ஊழ்னா முறை, தன் பெயல் அப்படின்னா குளிர்ந்த ம மழை. இதை இப்போ இதை தான் நமக்கு கேட்டிருந்தாங்க. நான் இப்போ இந்த பொறுத்துக்க பார்த்தோம்ல, இப்போ புதிய பாடப்புத்தகத்தில் தான் இந்த இது இருக்குது பாருங்கள். இந்த பொறுத்துக்க ஊழின்னா யுகம், விசும்புன்னா வானம், ஊழ்னா முறை, தன் பெயல்னா குளிர்ந்த மழை, அதான் தன்னா குளிர்ந்த பெயல்னா மழை. ஆறு தருபு, ஆறு தருபு வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த. இதுவும் ஒரு வினாவா இப்போ இப்போ அந்த நான் நம்ம பார்த்துட்டு இருக்க கொஷின் பேப்பரில் இந்த ஆறு தருபு அப்படிங்கிறது இருந்தது, வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த. ஈண்டி அப்படின்னா செறிந்து திரண்டு, பீடுன்னா சிறப்பு. இந்த பகுபத உறுப்பிலக்கணும்னா நீங்கள் பார்த்துக்கணும். கிளர்ந்த கிளர் கூட்டல் இத்து இந்து கூட்டல் இத்து கூட்டல் ஆ. கிளர் வந்து பகுதி, இத்து சந்தி, இந்து இந்தானது விகாரம், இத்து இறந்த காலநிலை, ஆ வந்து பெயரெச்ச விகுதி. அதே போல் இன்னொன்று இந்த ப இந்த பேஜ்லேருந்து கேட்டிருந்தாங்க. இந்த செந்தி அப்படிங்கிறது வந்து நெருப்புன்னு சொல்லுவோம். அதுக்கு என்ன இலக்கண குறிப்புன்னா அது ஈஸியாக உங்களுக்கு பிரித்து பார்த்தாலே மைவிகுதி வரும். பண்பு தொகை இந்த இதில் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஊழ் ஊழ் அடுக்கு தொடர், வளர்வானம் அது முக்காலத்தை உணர்த்தி வரத்தால வினைத்தொகை, வாரா அப்படின்னா ஈறுகட்ட எதிர்மறை பெயரெச்சம். அவ்வளோதான். நம்ம படிக்கிறது ரொம்ப ரொம்ப எளிமையாக படிச்சிடலாம்.
இப்போ நம்ம வந்து அந்த சொன்ன வினாக்களுக்கு வந்துடலாம். என்ன கேட்டிருந்தாங்கன்னா, திணை வழுவமைதியா, பால் வழுவமைதியா, இல்லை இட வழுவமைதியா, இதுதான் கேட்டிருந்தாங்க. முதல்ல வழுவமைதின்னா என்னது? இலக்கண முறைப்படி பிழையுடையது எனினும் இலக்கண ஆசிரியர்களால் ஏதேனும் ஒரு காரணம் கருதி பிழையென்று என ஏற்றுக்கொள்ளப்படுவது தான் வழுவமைதி. இப்போ உதாரணத்துக்கு இங்கே பாருங்கள், அப்படியே இதில் கொடுத்துருக்கிறதே தான் அப்படியே நம்மளுக்கு கொஸ்டின் பேப்பர் கொடுப்பாங்க. திணை வழுவமைதிக்கு ஒரு எடுத்துக்காட்டு கொடுத்துருக்காங்க. என் அம்மை வந்தால் என்று மாட்டை பார்த்து கூறுவது திணை வழுவமைதி ஆகும். அப்படியே கொடுத்துருக்காங்களா? என் அம்மை வந்தால்னு இருக்குது, அவங்க கொடுத்துருக்கிறது என் அப்பன் வந்தான், அவ்வளவுதான் என்று மாட்டை பார்த்து கூறுவது என்ன வழுவமைதி? திணை வழுவமைதி. அதே போல் இன்னொரு வினாவுமே நம்ம இதிலிருந்து கேட்டிருந்தாங்க, அதையும் நான் சொல்லிடுறேன். இந்த வாடா ராசா வாடா கண்ணா என்று தன் மக்களை பார்த்து தாய் அழைப்பது வந்து பால் வழுவமைதி. இது எல்லாத்தையும் நம்ம பார்த்துக்கிட்டோம்னா ஈஸியாக நம்ம வந்து எல்லா செட் ஆஃப் கொஸ்டின் பேப்பர்லேருந்து இதுலேருந்து தான் அப்படி நேரடியாக புத்தகத்துலேருந்து தான் கேட்பாங்க. அடுத்தது இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கக்கூடிய கொஸ்டின் பேப்பர்லேயே கத்துங்குயிலோசை சற்றே வந்து காதிர் பட வேணும் பாரதியார் சொன்னார். சட் கத்துங்குயிலோசை சற்றே வந்து காதிர் பட வேணும், இது என்ன வழுவமைதி அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கு பாருங்க, மரபு வழுவமைதியாக ஏற்றுக்கொள்ளப்பட்டது, மரபு வழுவமைதி. சரிங்களா? அதே போல் இன்னொரு கொஸ்டின் பேப்பரில் குடியரசுத் தலைவர் நாளை தமிழகம் வருகின்றார், இத்தொடர் குடியரசுத் தலைவர் நாளை வருவார் என அமைதல் வேண்டும். இவ்வாறு அமையவில்லை என்றாலும் நாம் பிழையாக கருதுவதில்லை, ஏனெனில் அவரது வருகையின் உறுதித்தன்மை நோக்கி கால வழுவமைதியாக ஏற்றுக்கொள்கின்றோம். இது அவ்வளோதான். இப்போ இந்த மாதிரி வந்து இதில் இருக்கக்கூடியது தான் அப்படியே கேட்குறாங்க. இதில் வேறு ஏதாவது கொஞ்சம் மாற்றம் செஞ்சாங்கன்னா மட்டும் கொஞ்சம் யோசித்து விடையளிக்கணும். இப்போ நம்ம அதை பார்த்தாச்சு. என் அப்பன் வந்தான் என்று மாட்டை பார்த்து கூறுவது எவ்வகை வழுவமைதின்னா திணை வழுவமைதி. கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதிர் படவேணும் என்ற பாரதியார் பாடலில் அமைந்துள்ள வழுவமைதி எது? விடை மரபு வழுவமைதி. உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும். உயிர்வரின் உக்குரல், அந்த ஊ பிரித்து பார்க்கல, அந்த ஊ வந்து ஓடிடும். உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. இந்த ரெண்டு விதியும் சேர்த்து இருக்கிற போல ஒரு எந்த ஒரு சொல் என்னன்னு கேட்டிருக்கேன். இது நம்ம ஈஸியாக பிரித்து பார்த்தாலே நம்மளாவே கண்டுபிடிச்சிடலாங்க, ஒன்றும் இல்லை. இப்போ உடல் இந்த உயிர்வரின் உக்குரல் அப்படிங்கிறது இப்போ கூன்னு இருக்குன்னு வச்சுங்களேன். உதாரணத்துக்கு ஊ போயிடும், அந்த கூ எப்படி மாறும்? இக்கா மாறிடும், அவ்வளவுதான். அப்புறம் உடல் மேல் உயிர் வந்துன்னா இக்கு கூட்டல் ஊ கூ அப்படிங்கிறது மாதிரி அந்த நம்ம ஈஸியாக பிரித்து பார்த்துட்டோன்னா முதல்ல நம்மளை எளிமையாக கண்டுபிடிக்கலாம். இப்போ பாருங்கள், கீழ் இருக்கும், கீழ் கூட்டல் இருக்கும். அதில் வந்து உக்குரல் மெய்விட்டு ஓடுற மாதிரி இல்லவே இல்லை, அதனால் அதை உற்றும். ஏன்னா கீழ் இருக்கும்னா கீழ் கூட்டல் இருக்கும்னு பிரிப்போம். கீழ் இருக்கும்னா நம்ம கீழ் கூட்டல் இருக்கும். அதில் வந்து உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்புப்படி இழு கூட்டல் ஈ இழீன்னு வந்துடும். அது அப்போ முதல் இதில் வந்து ஒன்று மட்டும்தான் வருது, அது நமக்கு தேவையில்லை. அடுத்து ஈர்ப்பெல்லை வந்து நம்ம எப்படி பிரிப்போம்? ஈர்ப்பு கூட்டல் எல்லைன்னு பிரிப்போம். சரி, ஈர்ப்பெல்லை வந்து ஈர்ப்பு கூட்டல் எல்லை. இந்த அப்புறம் கடைசியில் பூ, பூன்னா ஊ வந்திருக்கு பார்த்தீங்களா? பூ, பூ எப்படி பிரிப்பீங்க? இப்பு கூட்டல் ஊன்னு தானே பிரிப்பீங்க. அப்போ உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும் அந்த பண்புப்படி இதுதான். இங்கே பாருங்கள், அதுக்கு நிறைய பண்பு இருக்குது. நீங்கள் அந்த அளவுக்குலாம் யோசிக்க வேணாம். வருமொழியில் முதல் எழுத்து பார்க்குறது, நிலைமொழி அந்த இதெல்லாம் ஒன்றும் வேணாம். நார்மலாக உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும்னா இந்த பூங்கிறது எப்படி மாறும்? அந்த உக்குரல் ஊ முடிஞ்சு இதுவும் இப்பாவாக மாறிடும், அவ்வளோதான். அந்த பூ வந்து இப்பா மாறிடுச்சு. சரி, உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும். அடுத்தது இந்த உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. இப்பு கூட்டல் ஏ எப்படி மாறும்? பே, அவ்வளோதான். ஈர்ப்பெல்லை கரெக்டாக வந்துச்சு பார்த்தீங்களா? அப்போ கணக்கில் கொடுத்த ரெண்டும் சரியாக இருக்குது. உயிர்வரின் உக்குரல் மெய்விட்டு ஓடும்னு வந்திருக்கு. அடுத்தது உயிர் உடல் மேல் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பே. அடுத்து நெடுந்தேர் பெய்மழை இலக்கண குறிப்பை தேர்ந்தெடுக்கவும். நெடுந்தேர் அப்படிங்கிறது பண்பு தொகை, அது எல்லாருக்கும் நமக்கு புத்தகத்தில் தான் இருக்குது. பெய்மழை நம்ம ஏற்கனவே சொல்லிட்டேன், அதுவும் முக்காலத்தையும் உணர்த்தி வரதால வினைத்தொகை, பண்புத்தொகை, வினைத்தொகை. அடுத்தது கீழ்கண்டவற்றுள் சரியான கூற்றை தெரிவு செய்க. இது எல்லாமே டூ மார்க்குங்க, நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே. இதழியலில் செயற்கை நுண்ணறிவு குறிப்பிடத்தகுந்த மாறுதல்களை செய்து வருகின்றது, சரிதான். செயற்கை நுண்ணறிவு பொதிந்த இயந்திரங்களுக்கு ஓய்வு தேவை, அது வந்து தவறு. மனிதனால் முடியும் செயல்களையும் அதன் கடினம் அவன் கடினம் என்று கருதும் செயல்களையும் செய்யக்கூடிய செய்யக்கூடியவை செயற்கை நுண்ணறிவு, அதுவும் சரிதான். செயற்கை நுண்ணறிவின் மிகுதியான வளர்ச்சியால் தரவு அறிவியலாளர்கள் தேவைப்பட மாட்டார்கள், அது வந்து தப்பு. அப்போ ஒன்று மூணு சரி, இரண்டு நான்கு தவறு. வாளால் அறுத்துச் சுடினும் மருத்துவன்பால் மாளாத காதல் நோயாளன் போல். இப்பாடலில் அறிவியலை வாழ்வியலோடு இணைத்து பாடியவர் யார்? விடை குலசேகர ஆழ்வார். உயர்திணைக்குரிய பால் பகுப்புகள் எத்தனை? இதுவும் நம்ம புத்தகத்திலிருந்து இருக்கிறது தான். ஆண்பால், பெண்பால், பலர்பால், மொத்தம் மூன்று.
சரியான மயங்கொலித் தொடரை கண்டறிக. இதழியலில் செயற்கை நுண்ணறிவு குறிப்பிடத்தகுந்த மாறுதல்களை செய்கின்ற செய்து வருகிறது. அது என்ன அந்த மய சரியான மயங்கொலி பிழை, அந்த ரூ சின்ன ரூ கரெக்டான ரூ போட்டிருக்காங்களா அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தாலே நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம். கடைசி இதை பாருங்கள், கடைசி ஆப்ஷனை. இதழியலில் செயற்கை நுண்ணறிவு குறிப்பிடத்தகுந்த மாறுதல்களை செய்து வருகிறது. மாறுதல்களை, இந்த மாறுதல்களை ரூ பாருங்கள், இந்த ரூக்கும் இந்த ரூக்கும் தான் வித்தியாசம். அதை வச்சு தான் நம்மளுக்கு ஆப்ஷன்லாம் மாறி இருக்கு. அப்போ இந்த மாறுதல்களுக்கு வந்து இந்த ரூ தான் வரும். சரிங்களா? மாறுதல்களை செய்து வருகிறது. இதெல்லாம் கொஞ்சம் நம்ம ஒன்று கவனித்து பார்த்தோம்னா நம்ம உடனே கண்டுபிடிச்சிடலாம். இப்போ கடைசி ஆப்ஷன் தான் கரெக்ட் அதுக்கு. இந்த புறா, யானை, மலை, பசுக்கள் முறையே எவ்வகை பாவின பாலினை குறிக்கும்? புறா, யானை, மலை, பசுக்கள் முறையே எவ்வகை பாலினை குறிக்கும்னு கேட்டிருக்காங்க. இது அப்படியே புத்தகத்தில் இருக்கிறது. இதில் பாருங்கள், அக்ரிணைக்குரிய பால் பகுப்புகள்னு கொடுத்துருக்காங்க. அக்ரிணையில் ஒன்றனை குறிப்பது ஒன்றன் பால், அதாவது யானை, புறா, மலை. யானை, புறா, மலைங்கிறது அக்ரிணை ஒன்றன் பால்னு கொடுத்துருக்காங்க. அடுத்து அக்ரிணையில் பலவற்றை குறிப்பது பலவின் பால்னு கொடுத்தாங்க. அது என்னது? பசுக்கள், மலைகள். பசுக்கள், மலைகள். இப்போ நம்ம தான் கா புக்கிலே இருக்கிறது தான் நேராக. புறா, யானை, மலை, இதை வந்து அக்ரிணை ஒன்றன் பால். பசுக்கள் அது வந்து அக்ரிணை பலவின் பால். அது அப்படியே புத்தகத்தில் இருக்கிறதா நேரடியாக நமக்கு வந்து கேட்டிருக்காங்க. பனியொடு என்ற சொல்லிற்கான புணர்ச்சி விதியை கண்டறிக. பனியொடு, பனி கூட்டல் ஒடு, அந்த ஈ வரும்னு சொன்னது இல்லைங்களா? ஈ ஈ என்னன்னா உடன்படு மெய். அப்போ உடன்படு மெய் புணர்ச்சி, அவ்வளோதான், ஈஸியாக நம்ம கண்டுபிடிச்சிடலாம். அடுத்து பாருங்க, மாளாத காதல் நோயாளன் போல் மாயத்தால் மீளா துயர் தெரினும் வித்துவ கோட்டம்மா நீ. இவ்வடிகளில் பயின்று வரும் நயங்களை எழுதுக. இதில் நிறைய கொடுத்துருக்காங்க. முதல்ல இந்த மோனைன்னா முதல் எழுத்து ஒன்றி வருதான்னு பார்ப்போம். முதல் சீர்லேயே வந்திருந்தால் சீர் மோனைன்னு எழுத போகிறோம். முதலுக்கும் இரண்டாவதுக்கும் வந்திருந்ததுன்னா அடின்னு எழுத போகிறோம். இப்போ முதல் சீரை வந்து பார்த்துடலாங்களா? மாலாத, இங்கே மாயத்தால், முதல் எழுத்து வந்து முதல் சீரில் வந்து ஒன்றி வரத்தால் முதல் எழுத்துக்கள் சேமாக இருந்தால் இது வந்து மோனை நம்ம சொல்லுவோம். அப்போ சீர்மோனை, நல்லா பாருங்கள், சீர்மோனை. அடுத்தது பார்த்தீங்கன்னா எதுகையிலையும் கொடுத்துருக்காங்க அப்படின்னா நம்ம அதையும் பார்த்துக்கலாம். இல்லை முரண்னா மாறுபட்டது இருக்கான்னு பார்த்துக்கலாம். இப்போ எதுகையில் பார்த்தோம்னா இரண்டாவது எழுத்து ஒன்றி வருவது எங்கே இருக்குன்னு பார்ப்போம். மேலே பார்த்தோம்னா மாலாத லா மாலாத மீலா மாலாத மீலா. இங்கே பாருங்கள், ரெண்டுலையுமே இரண்டாவது எழுத்து ஒன்றி வந்திருக்கு, அடியில் இருக்குது. அப்போ அடி எதுகை, சீர்மோனை அடி எதுகை. செந்தி, இது கூட நான் உங்களுக்கு ஏற்கனவே காமிக்கும் போதே சொன்னேன். செந்தி அப்படிங்கிறது வந்து நெருப்பு பந்து, அதற்கான இலக்கண குறிப்பு வந்து பண்பு தொகை. அடுத்து இதுவுமே நம்ம புக்லேருந்து தான் உங்களுக்கு சொன்னேன். அந்த ஒரு ஒரு பேஜில் காமிச்சேன்ல, விசும்புன்னா வானம், அதெல்லாம் இப்போ இருக்கக்கூடிய புதிய பாடத்திட்டத்தை நான் வந்து சும்மா ஜஸ்ட் வந்து ஒரு ஸ்க்ரீன் டவுன்லோட் பண்ணி தான் வச்சுருக்கேன். அதிலிருந்து சரி நம்ம கேட்டிருக்காங்களான்னு செக் பண்ணக்குள்ளே எல்லாம் அப்படியே தான் இருக்குது. எல்லா வினாக்களுமே பத்தாம் வகுப்பு பாடப்புத்தகத்துலேருந்து தான் இருக்குது. ஆர் தருபு அப்படிங்கிறது வெள்ளத்தில் மூழ்கி கிடந்த, இதுவும் நான் அந்த பேஜில் காமிக்கக்குள்ளே இந்த கொஷின் இருந்தது. பாய்ச்சல் என்னும் சிறுகதை இடம்பெற்றுள்ள சிறுகதை தொகுப்பை கண்டறிக. இது இதுவும் ஈஸி தான். தக்கையின் மீது நான்கு கண்கள். பின்வரும் தொகைநிலை தொடரை விரித்தெழுதுக. கால தூதர், காலனுக்கு தூதர். இதுவும் வந்து நேரடியாக இருக்கும், இது நீங்கள் பார்த்துக்கலாம். காலனுக்கு தூதன், கால தூதர்னா காலனுக்கு தூதன். தொகைநிலை தொடர்னா உங்களுக்கே தெரியும், பண்பு தொகை, வினைத்தொகை, வேற்றுமை தொகை, உம்மை தொகை, ஊமை தொகை, இதில் இருக்கிறது தான் பண்பு தொ அந்த தொகைநிலை தொடர். அதில் பார்த்து ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், நம்ம ஒன்றும் பெரிதாக யோசிக்க வேணாம். நாட்டார் கலைகள் என்னும் நூலின் ஆசிரியர் யார்? சு கா பெருமாள். நீங்கள் இப்போ என்ன புதிய பாடத்திட்ட புத்தகம் இருக்கோ இதிலிருந்து நன்கு பயிற்சி செஞ்சாலே போதுமானது. ஒரு சில பகுதிகளை தான் நமக்கு வந்து நீக்கம் செஞ்சுருக்காங்க. அதனால் நீங்கள் இப்போ இருக்கக்கூடிய கரண்ட் டென்த்து தமிழ் புக்கை வந்து நீங்கள் பார்த்துக்கிட்டால் போதும். அடுத்த வினா பாருங்கள். தனித்தமிழை இனங்கண்டறிக. சாந்தம் அப்படிங்கிறது அது வந்து தூய தமிழ். த இந்த கல தனித்தமிழை இனங்கண்டறிக. சாந்தம், மரணம், மனம், அகம். இதில் வந்து அகம்தான் வந்து இதற்கு சரியான பதில். பண்டி என்ற சொல்லின் பொருள் யாது? விடை வயிறு. வறுமை என்ற சொல்லுக்கு எதிர்ச்சொல் கேட்டிருக்காங்க. வறுமை அப்படிங்கிறதுக்கு எதிர்ச்சொல் தான் கேட்டிருக்காங்க, அறிஞர் பொருள் கேட்கல. வறுமைன்னா வளமைன்னு சொல்லி அப்படியே ஆப்போசிட்டாக நம்ம சொல்ல வேண்டியதான். கொடுத்தார் என்ற சொல்லின் வேர்ச்சொல் தருக. கொடு.
அகழ்தல் இலக்கண குறிப்பு தருக. அகழ்தல், தல் விகுதி பெற்று வந்தாலே தொழிற்பெயர் தான். தல்னு முடிஞ்சாலே நமக்கு வந்து தெரியும் தொழிற்பெயர். இதுவும் நமக்கு புத்தகத்தில் இருந்திருக்கிறது தான் தொழிற்பெயர். அடுத்து புரவி என்ற சொல்லுக்குரிய விலங்கு பெயரை எழுதுக. புரவின்னா குதிரை. செய்க பொருளை செருணர் செருக்கருக்கும் எஃதனிற் கூறியதில். இக்குறட்பாவில் செருணர் என்ற சொல் குறித்தும் குறிக்கும் மனிதர் யார்? செருணர் அப்படின்னா பகைவர் நம்மளுக்கு தெரியும். இவ்வளோதான். இதுதான் வந்து அந்த கொஸ்டின் பேப்பர் வந்து கொடுத்தாச்சு. இனிமேல் வந்து நம்ம இன்னும் ஒரு கொஸ்டின் பேப்பர் முடிச்சிட்டோம்னா இருக்கக்கூடிய ஏழு இயல்களிலுமே இருக்கக்கூடிய முக்கியமான வினாக்களை வந்து நான் வந்து ஒவ்வொரு இயலாக வந்து நம்ம முடிச்சிடலாம். அடுத்தடுத்த டாபிக் வந்து நம்ம போயிடலாம். நல்லா படிங்க. கண்டிப்பாக இருக்கக்கூடிய நாட்களை சரியான முறையில் பயன்படுத்துகிறீங்கன்னா கண்டிப்பாக நூறு சதவீதம் உங்களால் வெற்றி பெற முடியும். இதற்கான பிடிஎஃப் லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், பயன்படுத்திக்கிங்க. அனைவருக்கும் மிக்க நன்றி.